உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் சார்பாக இன்றைய ஆத்ம சங்கமா நிகழ்ச்சியில் இணைந்த இருபால் மெய்யன்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நற்சிந்தனையில் நாம் சிந்திக்க இருப்பது நன்மை தரும் நவக்கோள்கள், 9 Divine Planets. இந்த தலைப்பிலே நம்முடைய உரையாட அருள்நிதி ஸ்கை துணை பேராசிரியை திருமதி கலாவதி பி அம்மா அவர்கள் பெங்களூரு விமானபுரா ஸ்கை அறக்கட்டளைக்கு உட்பட்ட LB Shastri நகர் தவ மையத்தில் இருந்து நம்மிடையே இணைந்துள்ளார்கள். அம்மா அவர்கள் சிறந்த இல்லத்தரசியாக இருந்து கொண்டு 2004ஆம் ஆண்டில் இருந்து தன்னை உலக சமுதாய சேவா சங்கத்தோடு இணைத்து கொண்டு சுமார் 10 ஆண்டுகளாக 2010ஆம் ஆண்டு வரை ஊட்டி ஸ்கை தவ மையத்திலும் 2010ஆம் ஆண்டிலிருந்து விமானப்புரா ஸ்கை அறக்கட்டளை மூலமாக துணை பேராசிரியையாக பயிற்சி பெற்று முடித்து ஆக மொத்தம் 16 ஆண்டுகளாக தொண்டாற்றி வருகிறார்கள். இப்போது அம்மா அவர்களை தனது நற்சிந்தனையை நம்முடைய உரையாற்ற உங்கள் அனைவரின் சார்பாகவும் கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து உலக சமுதாய சேவா சங்கங்களின் சார்பாகவும் அன்புடன் அழைக்கின்றேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் அம்மா. பேசுங்கம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் பாதங்களை வணங்கி, என் தாய் தந்தையை வணங்கி, இந்த ஜூம் இணைப்பில் கலந்துள்ள அனைத்து இருபால் மெய்யன்பர்களையும் வணங்கி, நன்மை தரும் நவக்கோள்கள் என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றோம். இன்ப ஊற்று என நிறைந்த இறைவா என்னும் போதிலே இந்த வார்த்தைகளை சொல்லும் போது மனதுக்குள் ஏற்படும் இன்பத்தை நாம் எவ்வாறு வார்த்தைகளில் சொல்வேன் என்று சொல்கிறார். நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் என் அகத்தே காணுகின்றேன் நடனமாடும் காட்சியாய், இன்னும் அகத்தால் விரிந்த ஒரு நிலையில் அகக்காட்சியில் கிடைத்ததை நமக்கு எடுத்துரைக்கிறார். அந்த பேரியக்க மண்டல தன்மைகளை உன் பேரியக்க ஓமையற்ற ஆற்றலால் உலகங்கள் அத்தனையும் ஒரு கொத்தாக உருண்டு கொண்டிருக்கிறது. மேலும் சொல்கிறார், தன்மயமாய் தான் அதுவாய் அதுவே எல்லாமாக இருக்கக்கூடிய சூழலில் தவறில்லாமல் இயக்கக்கூடிய உன்னுடைய அந்த மிக பெரிய தன்மையினை எண்ண எண்ண தவத்தில் மீண்டும் மீண்டும் ஆனந்தமாக செல்லக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார் அந்த கவிதையில்? எல்லாமே நமக்கு நன்மையே செய்கிறது, நன்மை தரும் நவக்கோள்கள் என்ற அந்த அடிப்படையில் சிந்திப்பு. இந்த நாள் என்பதற்கும் கோள் என்பதற்கும் உன்னதமான தொடர்பு என்ன? ஒரு மனிதனுடைய கருவறையிலிருந்து கல்லறை வரையிலே ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் இந்த கோள்களுக்குமான தொடர்பு என்ன என்ற ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இருவர் மண் சேர்ந்திட ஒருவர் அதை பண்ண ஈரைந்து மாதத்தில் வைத்த சூளை அற்புதமாம் சூளை என்றாலும் அரைக்காசு பெறாது ஆடு பாம்பே என்கிறார் பட்டினத்தார். இருவினை பகுதியாலே எடுத்ததிந்த தேகம் தன்னை தந்தை தாய் ஈருயிர் தழைத்ததொரு உடலாகி இந்த உலகில் வந்தேன். இந்த உலகத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். தந்தையினுடைய உயிர் சக்தியும் தாயினுடைய சுரோனிதம் என்று சொல்லக்கூடிய நாதமும் இணைந்து அற்புதமான இந்த உடலை எடுத்து நாம் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். வாழ்நாள் முழுவதிலும் பல்வேறு விதமான உணர்வுகளோடும் அனுபவங்களோடும் நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த அத்துணை நிகழ்வுகளுக்கான காரணமாக அமைவது எது? இந்த நாள் என்பதை நல்ல நாள் அல்லது கெட்ட நாள் என்று சொல்கிறோம். சில கோள்களை பார்த்து நாம் ரொம்ப பயப்படுகிறோம். இதெல்லாம் ஏன் நமக்கு வந்துச்சு? ஒரு நாள் என்பதற்கு 24 மணி நேரம், ஒரு வருடத்திற்கு 365 கால் நாள், ஒரு மனிதனுடைய ஆயுள் என்பது 120 வருடங்கள் என்று சொல்கிறார்கள். மனிதரின் ஆயுள் 100 அல்லது இல்லை 50 இரவு அரிது இழுப்போம். ஒற்றிய இளமையில் ஓர் 5 நீங்கும், ஆக்கையில் அமையும் 53 நீங்கும், 70 போக நீக்கி இருப்பது 30 என்கிறார் கபில மகரிஷி. ஒரு மனிதனுக்கு 100 வருஷம் என்பதே அதிகம். அப்படி 100 வருஷம் கொடுத்தால் 50 வருடம் தூங்கி விடுகிறான். தாயின் வயிற்றிலிருந்தே வெளியே வந்து அவன் நடக்க, பேச, உறவுகளை தெரிந்து கொள்ள 5 வருடம் செலவாகிறது. அதன் பிறகு கல்வியில் இணைந்து தன்னை தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான அறிவை பெறுவதற்கு 15 வருடம் ஆகிறது. இந்த 70 வருடம் போக 30 வருடம்தான் அவன் வாழ்வதற்கான கொடுக்கப்பட்ட நாள். அதிலே இன்புறும் நாளும் சிலதே, துன்புறும் நாளும் சிலது. அதனால் ஒன்றே செய்யவும் வேண்டும் அவ்வொன்று நன்றே செய்யவும் வேண்டும் அந்நன்று இன்றே செய்யவும் வேண்டும் அந்நன்று இன்னே செய்யவும் இப்பொழுதே செய்திடு.
ஒரு நல்லதையே செய்திடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாம் செய்வது நல்லது மட்டும்தான். நல்லது செஞ்சால் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் அப்படின்னு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இப்போ மாதத்திற்கு 30 நாள் என்று சொல்கிறார்கள். அது அமாவாசை, அடுத்த நாள் பிரதமை, திதியை, பிரதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, பிரியோதசி, சதுர்தசி அப்படின்னு பிரிக்கிறாங்க. அடுத்தது பௌர்ணமி. பௌர்ணமியிலிருந்து திரும்ப பிரதமையில் தொடங்கி சதுர்தசி வரைக்கும் அந்த நாட்களை நமக்கு வகுத்து கொடுத்திருக்காங்க. இந்த நாட்களை சில நாட்களை எந்த ஒரு காரியத்துக்கும் ஏற்ற நாட்களாக, உகந்த நாட்களாக, ரொம்ப சிறப்பு மிக்க நாட்களாக எடுத்துக்கொள்கிறோம். பூஜை, தியானம், நல்ல செயல்களை செய்யறது, இதெல்லாம் இந்த நாட்களில் செஞ்சா ரொம்ப நல்லது என்று சொல்றாங்க. இந்த நாட்களுக்கு ஏற்ற வழிபாடுகளும் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அந்த வழிபாடு என்ற நிலையிலே நம்மளை நாம ஒரு நல்ல நிலைக்கு நிறுத்துக்கிறதுக்கான ஒரு அழகான வழிமுறைதான். பக்தி மார்க்கத்தில் சொல்லப்பட்ட எல்லா பூஜைகளும் இயம நியமங்களும் அதை சார்ந்த வழிமுறைகளும். அப்போ இந்த 9 கோள் என்பதும் நாள் என்பதும் எப்படி தொடர்பு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்முடைய உடல் ரீதியாக, மன ரீதியாக, உயிர் ரீதியாக உறவுகளை நம்மோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய உணர்வுகள் அத்தனையும் தீர்மானிப்பது நவக்கோள்கள் தான் அப்படி என்று நம் முன்னோர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை வருகிறது என்று சொன்னால், அந்த தாயினுடைய வயிற்றிலே தந்தையினுடைய உயிரணுவும் தாயினுடைய நாதமும் என்று சொல்லக்கூடிய அந்த ஆற்றலும் இணைந்து ஒரு கரு உருவாகும் பொழுது இந்த உலகத்திற்கு வெளியில் வரும் பொழுது எந்த விதமான உடல் அமைப்போடு வரணும், எந்த விதமான தன்மையிலே தன்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் என்னென்ன அனுபவங்களை பெறணும் அப்படிங்கிற அதற்கு தக்க அறிவு நிலையிலே அங்கே அகமாக இருக்கக்கூடிய பேரறிவு அந்த உடல் அமைப்பையும் மற்ற எல்லா இயக்கங்களையும் அமைச்சிக்கிறது, வெளியிலே அமைச்சு கொண்டு வருகிறது. வெளியிலே என்று நம் Vethathiri மகரிஷி அவர்கள் சொல்வார்கள். அடுத்தது 9 கோள்களை பற்றி பார்ப்போம். சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. இதுல முதல்ல சூரியனை எடுத்துக்கொண்டால், சூரியன் என்றால் அது தந்தை ஸ்தானம்.
வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். சந்திரன் என்று சொன்னால் அது தாய் கிரகம், 11வது வீடு. அந்த காலங்களில் செய்யக்கூடிய செயல் வெற்றியே தரக்கூடியது. செவ்வாய் சகோதரனை சார்ந்த கிரகம். முன்கோபம், எந்த செயலையும் செய்துட்டு வருத்தப்படுறது, அதாவது உணர்ச்சி வயப்பட்ட நிலை. புதன் புத்திசாலி, தந்திரமாக செயல்படுதல். கல்விக்கு அதிபதி. கல்வி, கலை, வித்தை இவையெல்லாம் தரக்கூடிய ஆற்றல் புதனுக்கு இருக்கிறது. குரு பிரகஸ்பதி, தேவகுரு. அந்த குருவினுடைய அலை பற்றாலே புனிதத்துவம் ஏற்படும் என்று சொல்வார்கள். அமைதி, சாந்தம், பொறுமை, எடுத்துக்கொண்ட காரியங்கள் வெற்றி காண்பது, இது போன்ற தன்மை குரு என்ற கோளின் அலைக்கு உள்ளது. சுக்கிரன் என்று எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை வளங்கள், பொருள் வளம், செல்வாக்கு, அழகு, புகழ், எல்லோரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய பேச்சாற்றல், இவையெல்லாம் சுக்கிரன் என்ற அலையில் இருக்கும். உறவுகளில் எடுத்துக்கொண்டால் அத்தை உறவு என்று சொல்வார்கள். சனியினுடைய ஆற்றல் கடின உழைப்பு, மற்றவர்கள் செய்ய முடியாத வேலைகளை ஒருத்தர் செய்யும் பொழுது அங்க சனியினுடைய ஆற்றல் மிக பெரிய நன்மையை கொடுக்கும். என்னவென்றால் அது துப்புரவு பணியாளர்கள், ஆஸ்பத்திரியில் மலம் ஜலம் சுத்தம் செய்பவர்கள், கால்வாய்களை சுத்தம் செய்வது, இந்த மாதிரி செய்யும் அன்பர்களின் மனம் மகிழும்படி அவர்களுக்கு நாம் ஒத்தும் உதவியும் நன்மை செய்தால் சனியினுடைய ஆற்றல் நமக்கு நன்மையே தரும். அடுத்தது ராகு கேது என்று எடுத்தால் பூர்வ ஜென்ம அந்த வினைகளை அதிகமாக வெளியில் எடுக்க அதிகமான துன்பம் கொடுத்து வெளியில் எடுப்பது ராகு கேது. அவை கால சர்ப தோஷம், கால சர்ப யோகம் என்று சொல்வார்கள். அதாவது முன்னோர்களுடைய நல்வினை தீயவினை இந்த இரண்டையும் செய்வது ராகு கேது. அடுத்தது நாம் 12 வீடுகளில் ஒவ்வொரு தன்மை இருக்கிறது, அவை என்னவென்று பார்ப்போம். மேஷம் முதல் இடம் உயிர் லக்னம், இரண்டாவது இடம் ரிஷபம் தனம் குடும்பம் வாக்குஸ்தானம், மூன்றாவது இடம் மிதுனம் முயற்சி சகோதரனை சார்ந்தது, நான்காவது இடம் கடகம் வீடு வண்டி வாகன தேவைகள், இது தாய்க்கு ஏற்ற தன்மையை கொடுப்பது, ஐந்தாவது இடம் சிம்மம் பூர்வீகம், ஆறாவது இடம் கன்னி கடன் நோய் எதிரி, துலாம் ஏழாம் இடம் வாழ்க்கை துணை நண்பர்கள், விருச்சிகம் எட்டாவது இடம் ஆயுள் தானம் என்று சொல்வார்கள், தனுசு ஒன்பதாவது இடம் தந்தை தர்மம் முன்வினை இதையெல்லாம் அடிப்படையாக தீர்மானிக்கும் இடம்.
10வது இடம் மகரம். தொழில், மாமியார் சார்ந்த உறவுகள், உணவு தேவை அதை பொறுத்து அமையும். 11வது இடம் கும்பம், லாபஸ்தானம் என்று சொல்வார்கள். 12வது இடம் மீனம், அயன சயனஸ்தானம், தூக்கம், விரயம், சோர்வு இவையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். இப்போ இந்த 12 வீடுகளுக்கும் என்று 12 விதமான தன்மைகள் இருக்கின்றன. இதைத்தான் நம் அருட்தந்தை என்ன சொல்கிறார் என்றால், ஒவ்வொரு கோள்களில் இருந்தும் வரக்கூடிய அலையும் கோடானு கோடி நட்சத்திரங்கள் அடங்கி இருக்கக்கூடிய இந்த பேரியக்க மண்டலம் 27 நட்சத்திர தொகுதிகளில் இருந்து வரக்கூடிய அலையும் நம்முடைய ஜீவகாந்த அலையோடு தொடர்பு கொண்ட நிலையிலே இருக்கிறது. அதை ஒத்த அலைகளாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் பஞ்சபூத நவகிரக தவத்தை நாள்தோறும் செய்யணும் என்று நம் மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம் மகரிஷி என்ன எழுதுகிறார்னா, அனைத்தாற்றல் சுத்தவெளி அனைத்தியக்க ஆற்றல் ஆதிபரம் பொருளை உணர அறிவு பெற்ற மனிதன் வினைப்பயனாய் பல பலவாம் துன்பங்களில் ஆழ்ந்து வெறுப்படைந்து மனம் நொந்து வருந்துவதை நோக்கி நினைந்துள்ளம் நைந்துருகி நின்ற போது என்னுள் நிறையற்க ஐந்தொழுக்க நெறி வாழ்வை தெளிவாய் என்னை தேர்ந்து எனதுள்ளே இனிது உணர்த்தியது. எந்நாட்டு மக்களுக்கு ஏற்றதென்றே சொல்வேன் என்று சொல்றார். அதுதாங்க நமக்கு கொடுத்திருக்க கூடிய இந்த மனவள கயிறு பயிற்சிகள். மெய்ப்பொருள் என்று சொல்லக்கூடிய மறைப்பொருளாக தெய்வத்தை உணரக்கூடிய ஆறாவது அறிவு பெற்ற மனிதர்கள் வந்த நோக்கத்தை மறந்து இந்த கர்ம வினையின் காரணமாக கருமையத்தில் இருக்கக்கூடிய தன்மையின் காரணமாக தன்னுடைய அந்த மதிப்பை உணராமல் இன்ப துன்ப உணர்வுகளில் இப்படி கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு நான் ஏதாவது செய்து அவங்களுடைய அறிவு நிலையை உயர்த்தி உன்னை நோக்கி திருப்பணும், இறைவா எனக்கு ஒரு வழியை காட்டு என்று இறைவனை நோக்கி அவர் கேட்கிறார். அதற்காக இறைவன் அவருக்கு கொடுத்த அந்த அறிவின் உணர்வு தாங்க இன்னைக்கு உலக சமுதாய சேவா சங்கத்திலே நாம இத்தனை பயிற்சிகளை உலக மக்களுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம். அப்போ ஒரு தனி மனிதனுடைய அந்த உன்னதமான எண்ணம் இறைவனோடு சார்ந்து வெளிப்பட்ட ஒரு தன்மைதான் இன்னைக்கு நாமெல்லாம் உட்கார்ந்து இப்படியெல்லாம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோங்க. இதைத்தான் வள்ளல் பெருமானும் சொல்வாரு, இந்த ஏழைப்படும் பாடு உனக்கு திருவுள சம்மதமோ, அதைத்தான் மகரிஷி சொல்வாங்க, நினைந்துருகி நைந்துள்ளம் என்னுடைய மனசு நஞ்சு போகுது இந்த மக்களுடைய துன்பத்தை பார்த்து என்று சொல்வார். அப்போ அந்த அடியார்கள் உருகி உருகி நமக்காக ஏற்படுத்திய அற்புதமான ஒரு வெளிப்பாடுதான் இந்த பயிற்சிகள், இந்த வாழ்க்கை முறைகள் எல்லாமே. அதனாலே தான் பேசுவதனாலே மட்டும் எந்த ஒரு பயனும் இல்லை. தினமும் பயிற்சிகளை செய்து மகரிஷி அவர்கள் கடைசியிலே சொல்வாங்க, ஒரு 10 பேராவது இதை நல்லா ஐயமர தெளிவா அந்த இறைத்தன்மையை உணர்ந்துக்கணும். ஏன்னா இன்னும் என்னுடைய காலம் எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது. அதற்குள்ளே நீங்க தயாராயிட்டீங்கன்னா உங்க மூலமா பல லட்சம் மக்கள் இந்த பயனை அடையணும் என்று அடிக்கடி சொல்வாங்கன்னு எங்க மூத்த பேராசிரியர் சொல்லியிருக்காங்க. அந்த உன்னதமான அந்த தாய்மை உணர்வோடு அவர் சொன்ன அந்த கருத்துக்களை நாம மனசுல ஏத்துக்கிட்டு அவர் அழகா சொல்வாங்க, ஒரு ஊரிலே தண்ணீர் கஷ்டம் அப்படின்னா ஒருத்தர் கஷ்டப்பட்டு கிணறு வெட்டுவாரு, அதிலே வர்ற தண்ணியை பூரா அவர் பயன்படுத்த போறதில்லை, அந்த ஊர் மக்களுக்காகத்தான் அவர் அதை செய்யறாரு. அந்த கிணத்தை தோண்டி தண்ணீர் எடுத்த உடனே அந்த ஊரிலே இருக்கக்கூடிய அனைவருக்கும் அது பயனாகிறது. யாருக்கும் தாகம் எடுத்தாலும் தனியா கிணறு வெட்டணும் என்ற தேவையில்லை. அது போலதான் நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். இனி நீங்கள் முயற்சி செஞ்சுதான் அதை கண்டுபிடிக்கணும், தேடணும்னோ அறிந்து கொள்ளணும்னோ அவசியம் இல்லை. அதனால நீங்க எல்லாரும் அதை பயின்று உங்களுடைய வாழ்க்கையை நல்ல வளமுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்க. மற்றவர்களுடைய வாழ்க்கையையும் உயர்த்துறதுக்கும் உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்க. எண்ணம், சொல், செயலிலே தூய்மையோடு ஒழுக்கத்தோடு இறையுணர்வும் அறநெறியும் பற்றி சமுதாய பணி செய்து நவக்கோள்களினுடைய அனைத்து நட்சத்திர தொகுதியில் நுழைந்து அந்த ஆற்றலை நாம் பூரணமாக ஒத்தனவாகவே மாற்றிக்கொண்டு வாழ்க்கையிலே நாம் உயர்ந்து மற்றவர்களை உயர்த்துவதற்கு தொன்றாற்றி இன்பம் காண்போம் என்று சொல்லி இந்த மேலான வாய்ப்பை தந்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறைச்செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று இறையருள் குரு அருளோடு இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் வாழ்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம், வாழ்க வளமுடன் சார்.
வாழ்க வளமுடன் அம்மா. மிக்க நன்றி. ஒரு எளிமையான தமிழிலே மிக நன்றாக நவக்கோள்களும் அதன் நன்மைகளை பற்றி வேதாத்திரியம் கூறியதை விளக்கினீர்கள். மிக்க நன்றி அம்மா.
வாழ்க வளமுடன்.
அம்மாவிடம் பேச விரும்புபவர்கள் ஹேண்ட் ரைஸ் பட்டனை ரைஸ் பண்ணலாம். அதற்கு முன்பாக இன்று மற்றும் நாளைய நிகழ்ச்சிகள் பற்றிய அறிவிப்பு. இன்று மாலை 4:15 மணிக்கு கன்னடத்திலே பஞ்சபூத நவகிரகத்தம் இயற்ற உள்ளோம். 4:45 மணிக்கு உலக அமைதிக்காக 108 முறை வாழ்த்து இருக்கின்றோம். 4:55 மணிக்கு speech in Kannada, science and tradition, விஞ்ஞான ಮತ್ತು சம்பிரதாய என்ற தலைப்பில் SKY assistant professor Sandhya Nagaraj அவர்கள் கன்னடத்தில் உரையாற்றி இருக்கிறார்கள். அனைவரும் இணைந்து பயன்பெறுவோம். நாளைய நிகழ்ச்சிகள்: நாளை மதியம் 2 மணிக்கு தவம். அதை அடுத்து ஸ்கை ப்ரொஃபசர் we Alamelu அம்மா அவர்கள் தத்துவமும் மகத்துவமும் என்ற தலைப்பிலே தமிழிலே உரையாற்றி இருக்கிறார்கள். 4:15 மணிக்கு கன்னடத்திலே தவம். அதை அடுத்து ஸ்கை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் மஞ்சுளா அவர்கள் the three eyes of family harmony என்ற தலைப்பிலே கன்னடத்திலே உரையாற்றி இருக்கிறார்கள். அனைவரும் இணைந்து பயன்பெறுவோம். இப்போது ஜெகதீஸ்வரன் ஐயா ஹேண்ட் ரைஸ் பட்டன் பண்ணியிருக்கிறார். அன்மியூட் பண்ணிட்டு பேசலாங்க ஐயா. ஜெகதீஸ்வரன் ஐயா அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க ஐயா. ஜெகதீஸ்வரன் ஐயா. அம்மாவிடம் பேச விரும்புபவர்கள் ஜெகதீஸ்வரன் ஐயா அன்மியூட் பண்ணல அவங்க. கலாவதி அம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா.
வளமுடன். ஜெகதீஸ்வரன் அன்மியூட் பண்ணல. இப்ப அன்மியூட் பண்ணியிருக்கிறாரு. பேசுங்க ஐயா.
வாழ்க வளமுடன் மேடம், வாழ்க வளமுடன். கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு, அன்மியூட் ஆகல சரியா.
பரவாயில்ல பரவாயில்ல. அப்படிங்களா?
சரியா அன்மியூட் ஆகல.
சொல்லுங்க ஐயா.
ரொம்ப நல்ல ஸ்பீச் இருந்தது மேடம். நல்ல நவக்கோள்கள் பற்றியும் ராசிகளை பற்றியும் நல்லா சொன்னீங்க. அப்புறம் மகிழ்ச்சியோட விளக்கங்கள்லாம் நல்லா சொன்னீங்க. நல்லா உங்களுடைய ஆற்றல் வந்து நல்லா மேன்மேலும் கூடணும். நல்லபடியா நீங்க வந்து சில நாட்களாக இந்த ஜூம் நிகழ்ச்சியில சொற்பொழிவெல்லாம் ஆற்றிட்டு இருக்கீங்க. எல்லாம் நல்லபடியான சொற்பொழிவுகளாகவே தான் இருக்குது. மேலும் மேலும் உங்களை வளர்த்துக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. உங்களுடைய ஆசை எனக்கு எப்பவுமே இருக்கட்டும். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். அம்மாவிடம் பேச விரும்புபவர்கள் ஹேண்ட் ரைஸ் பட்டனை ரைஸ் பண்ணி பேசலாங்க. அம்மா முடிச்சுக்கலாங்களா?
முடிச்சுக்கலாங்க ஐயா, முடிச்சுக்கலாம்.
வாழ்க வளமுடன். அனைவரும் துரியநிலைக்கு வரவும். இன்று நம்மோடு இணைந்து நல்ல சிந்தனை அளித்த Arulnidhi SKY assistant professor Kalavathi B அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்கள் உடல் நலம் வாழ்க வளமுடன். அவர்களின் தொண்டு வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். ஆத்ம சங்கமா இணைப்பில் இணைந்த அனைவரும் வாழ்க வளமுடன். கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து ஸ்கை அறக்கட்டளைகள் வாழ்க வளமுடன். அதில் தொண்டாற்றும் அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பை நமக்கு அளித்த கர்நாடக மாநில உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் அருள்நிதி திரு டாக்டர் தனபதி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். கர்நாடக மாநில உலக சமுதாய சேவா சங்கத்தின் ஸ்மார்ட் துணைத் தலைவர் அருள்நிதி திருமதி டாக்டர் விஜயா தனபதி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை மதியம் 2 மணிக்கு அனைவரும் இணைவோம், பயன் பெறுவோம் என்று இந்த நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். இப்போது உலக நல வாழ்த்து.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும்.
கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.